என்றுரைத்த அறம் காக்கும் தமிழே, தடைக்கற்கள் உண்டென்றாலும் தடந்தோள் உண்டென்று சிரித்தாய். படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
அடக்கடா. செந்தமிழே உயிரே நரம்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. யார் வந்து கேட்டாலும் என்ன தேவைப்பட்டாலும் அவன் உதவுவான். அந்த ஊரில் ஒருவன் இருக்கிறான், வெள்ளாட்டின் தலையை காட்டி ஓநாயின் கறியை விற்கிறவன். இப்படி அவன் ஊரில் பல பேரை அவன் ஏமாற்றி இருக்கிறான். என்னுடைய மனைவிக்கு இது பேறுகாலம், மருத்துவமனையில் அனுமதிப்பதற்கு காசில்லை என்று சொல்லி வாங்கி கொண்டு போய்விடுவான். வாங்கி கொண்டு போனதற்கு பிறகுதான் தெரியும் அவனுக்கு மனைவியே இல்லை என்று. இனி ஒரு நாள் வருவான், இன்னொருவரை பார்ப்பான், அவரிடத்தில் அடாத பொய் ஒன்று சொல்லுவான். முன்பதிவு செய்திருந்த பயணச்சீட்டை காணவில்லை, நான் உடனடியாக என்னுடைய மகள் வீட்டுக்கு போக வேண்டும், எனக்கு பயணச்சீட்டு வாங்குவதற்கு ஏதாவது உதவுங்கள் என்று கேட்பான். அவனும் தெரியாத்தனமாக உதவி விடுவான். ஆனால் இவன் அந்த காசை வாங்கி கொண்டு கடைக்கு போவான். ரெண்டு பேருக்கு அவர் உதவி இருக்கிறார், ஆனால் உதவியில் சேராது. யாருக்கு உதவுகிறார் என்பதை பொறுத்துத்தான் உதவியை எடை போட முடியும். ரொம்ப வறியவன், வறுமை அவனை கொத்தி தின்னுகிறது. அவனுடைய வீட்டு அடுப்பில் நாய் படுத்து கிடக்கிறது. அவனுடைய குழந்தைகள் கஞ்சிக்கு ஏங்குகிறார்கள். அவன் வந்து உதவி கேட்கிறான், நாலு நாள் சமைக்கவில்லை எனக்கு தாருங்கள் என்று கேட்டால் அவனுக்கு கொடுக்க வேண்டும். எல்லோருக்கும் கொடுப்பது ஈகையில் சேராது, தர்மத்தில் சேராது, அறத்தில் சேராது. வறியார்கொன்று ஈவதே ஈவை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரதுடைத்து என்கிறது திருக்குறள். ஆகவே வறியவர்களுக்கு உதவுவோம், வறியவர்களைப் போல நாடகம் போடுகிறவர்களுக்கு உதவாதீர்கள். இதை இனம் கண்டுகொண்டால் வறியவர்கள் வாழ்வார்கள், அவர்கள் வாழ்வில் வசந்தம் வீசும். நாளை சந்திப்போம், திருக்குறளை சிந்திப்போம்.